ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நான் வந்து பாலிமர் நியூஸில் வந்து மேலும் விவரங்களுக்கு எண் ஒன்றை அழுத்தவும். எட்டு தடவை எட்டாயிரம் ரூபா அனுப்பினேன், பாதிக்கப்பட்ட நபர் குமுறல்னு போட்டுருந்துச்சி. சரி, இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு போய் பார்த்தேன். பாதிக்கப்பட்டவர் பாவம், அவர் வந்து சொன்ன விவரங்கள் பார்த்திங்கன்னா, எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலை நான் எடுத்தேன். அது வந்து லேண்ட்லைன் நம்பர் மாதிரி இருந்தது மாதிரி இருந்தது. அதை எடுத்து பேசினா உங்களுக்கு ஒரு என்னது ஒரு மெசேஜு, அவருக்கு வந்து இது என்னது மெசேஜ் அதெல்லாம் உங்களுக்கு வந்து என்னது, நீங்கள் டெல்லியில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருபத்தஞ்சி லட்சம் ரூபா வாங்கியிருக்கீங்க, அந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கும் பாருங்கள் அப்படின்ட்டு இருப்பாங்க போலக்க. அவர் வந்து இல்லை, எனக்கு டெல்லியே எங்கே இருக்குதுன்னு தெரியாதப்பா, நான் இருபத்தஞ்சி லட்சம் வாங்கணும்னா எங்கள் ஊர்லேயே வாங்கியிருப்பேனே அப்படின்ட்டு இருக்காரு. அதோட நிறுத்தலை, அவர் ஐயாவை பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. பாதிக்கப்பட்டவர் பேசுகிறாரு பேசுகிறாரு. ஒன்றரை மணிக்கு ஆரம்பித்தது மூன்றரை மணி ஆகிப்போச்சான். மணிக்கணக்காக பேசியிருக்காங்க. பேசினது பார்த்தா நீ வந்து குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டுட்டேன்னு அந்த ஃப்ராடு சொல்லி நம்ம ஆள் பாதிக்கப்பட்ட ஆள் என்ன செஞ்சுருக்காரு, அப்படியா அப்படின்ட்டு அதோட விடலை. அப்போ கடைசியாக ஒரே ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னு. சரி, நம்ம ஆள் எப்படி பார்த்திங்கன்னா, அவங்க வந்து ஃப்ராடு வந்து ஃப்ராடு வந்து சைபர் அந்த லோகோலாம் வச்சு அந்த மாதிரி கால் பண்ணி பேசியிருக்கிறனால கொஞ்சம் ஓரளவுக்கு பயந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால எடுத்து பேசிட்டாரா என்னன்னு தெரில. நீங்கள் வந்து கடைசியாக ஒரு டெஸ்ட் இருக்குது, உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. என் அக்கௌண்ட்டில் எண்பத்தி நாலாயிரரூபா இருக்குன்னு. நீங்கள் கரெக்டாக துல்லியமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டுருக்காங்க. சில்லற பைசா முதற்கொண்டு சொல்லுங்கன்னு. ஐயா இவர் ஐயா எண்பத்தி நாலாயிரத்தி பதினாலாயிரத்தி சில்லறன்னு சொல்லி ஐம்பத்தேழு பைசா முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. சரி, அது அப்படியே எங்கள் அக்கௌண்ட் ஒரு அக்கௌண்ட் நம்பர் தரேன், அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு. அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் பல முறை தடவை முயற்சி செஞ்சுருக்காரு, போகவே இல்லை. அப்போயே ஆள் சுதாரிச்சிருக்கணும், போகவே இல்லைன்னு. சரின்ட்டு வேறு ஒரு நம்பர் கொடுத்தாங்களாம். என்னய்யா இந்த நம்பர் கொடுத்துருக்கீங்க, அது ஃபோன்பே நம்பரா, என்னய்யா இதை கொடுத்துருக்கீங்க கேட்டால், உனக்கு வேறு எங்கேயாவது லிங்க் இருக்கா, நீ தீவிரவாதியா அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லி அந்த ஆளை குழப்ப, இந்த ஆளும் சரின்னு பணத்தை போட, பாதிக்கப்பட்ட நபர் போட, அப்படியேயும் மொத்தமாக போகவே இல்லை. உலக எட்டு எட்டா எட்டு தடவை எட்டாயிரம் ரூபாவா போட்டிருக்காரு. எட்டு தடவை போயிடுச்சு, அதுக்கு மேலே போகவே இல்லை. அந்த ஃப்ராடு ஃபோன் அந்த ஃப்ராடு சொல்லியிருக்கு, நீ வந்து போய் பேங்கில் போய் ஏன் மிச்சம் இருக்கிற இருபதாயிரரூவா இருக்குது, இருபத்தி நாலாயிரரூவா இருக்குது, அது ஏன் போகலைன்னு போய் கேளுன்ட்டுருக்காரு. சரின்ட்டு இந்த ஆளும் பாதிக்கப்பட்ட நபரும் போய் பேங்கில் போய் என் பணம் ஏன் போகலைன்னு கேட்டிருக்காரு. யாருக்குப்பா அனுப்புனேன், எங்கே அனுப்புனேன், எந்த ஊருக்கு அனுப்புனேன்னு பேங்கில் டீட்டெயில் கேட்க, அவர் இந்த மாதிரி வந்துச்சு, நான் இப்படி அனுப்புனேன், எட்டு தடவை எட்டாயிரம் எண்பது எட்டு தடவை எட்டாயிரம் ரூபாவா அனுப்பியிருக்கேன் அப்படின்ட்டுருக்காரு. மிச்சம் அனுப்பக்குள்ளேயும் போகலைன்னு. ஐயோ அது ஃப்ராடு, அது போகல போனால் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, போ அங்கே போய் புகார் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் அந்த போய் எப்படி எங்கே யார்கிட்ட ஃபோன் பண்ணணுன்ட்டு சில நபர்களை கூப்பிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போன காசு போனது தான். ஆனால் நீங்கள் இதில் இதில் பாருங்கள், அவ்வளோ நேரம் பேசியிருக்கிறதே தப்பு. தம் தமிழக காவல்துறை மூலமாக என்னை அணுகவும் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட வேண்டும். கமெண்டில் இவ்வளோ நேரம் அவர்கிட்ட பேசியதே உங்கள் உங்களின் மிகப்பெரிய தவறு. எல்லாரும் சொல்கிறாங்க அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசுனதே தவறுன்னு. எத்தனை செய்தி வந்தாலும் திருந்தாத மக்கள். ம் இவனுக்கு news சேனலை கான்டாக்ட் பண்ணுற லெவலுக்கு நாலேஜ் இருக்குது. ஆனால் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த மாதம் ஆப்கானிஸ்லேருந்து ஒருவர் போ பேசுவார், அவருக்கும் பணம் போட்டு விடு. இங்கே அடுத்த கமெண்ட் பாருங்கள். என்னையும் அப்படித்தான் கேட்குறாங்க, நான் ஒரு பதிலையும் சொன்னேன். என்னை சுடலை மீறி என் என் மேலே கை வைத்து பார், டெல்லி அலறி விடுவார் என்று போனை துண்டித்து விட்டான். நீ மறுபடியும் மறுபடியும் பதில் சொல்லும் போதே நீ அவன் போட்ட தூண்டில் சிக்கிவிட்டாய். தப்பு பண்ணா பண்ணதே நீங்கள் எதுக்கு காசு போடுறீங்க? மடியில் கனம் இல்லை, பிறருக்கு எதுக்கு பயம்? எட்டு எட்டாக மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, எத்தனை எண்பதாயிரம் அனுப்பியிருக்கீங்க பார்த்துக்கோ. ரஜினி பாட்டை பாட்டாலவே இவர் பாடிட்டார். நீங்கள் க நீ கடைசியில் நீங்கள் குற்றவாளி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்களா? இது வரைக்கும் கண்டுபிடித்த குற்றவாளிக்கு என்கவுண்டர் கொடுத்துருந்தா நீங்கள் எப்படி நடக்கும்? இவன் ஏதோ செஞ்சிருப்பான் போல, அதனால தான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கான். எங்களுக்கு நீ புத்தி சொல்லாத, இவ்வளோ தெளிவாக இங்கே பேசுகிற பேசு. இவ்வளோ நேரம் பேசினாலும் சீன் ஓவர். கடை காவல்துறை அணுகி இருக்கணும். பணம் என்று வரும் போ போகாதே, உஷாராகி இருக்கணும். பணங்க பேசும்போதே உஷார் உஷாராக இருக்கணும். அனுபவிக்காமல் எதுவும் சொல்லக்கூடாது என்பதற்காக தோழர் ஏமாற்றம் அடைந்து நமக்கு விழிப்புணர்வு தருகிறார். இனிமேல் உஷாரு. அடப்பாவி, ரஜினி சொன்னாருன்னு எட்டு எட்டா உன் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டியேப்பா. இன்னும் ரெண்டு தடவை எட் எட்டாயிரத்தை அனுப்புங்க, ரவுண்டாக எண்பதாயிரமாக வச்சுக்கலாம். சில கமெண்டெல்லாம் வாசிக்கும்போது இவன் இவர் வந்து கஷ்ட என்ன இது பண்ணியிருக்காரு. ஆனால் இப்படித்தான் எனக்கும் ஒரு மாதம் முன்னாடி வந்துச்சு. பட் அவ வச்சு செஞ்சிட்டேன் விட்டேன். Reply this man is food so incontent convin Susan this field. விழிப்புணர்வு பதிவு போல தான் இருக்குது. இவர் இந்த ஏமாற்று வேலையில் மாட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பில்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம அக்கௌண்ட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது, வருத்தப்பட அவசியம் இல்லை. அடே, ஆதார் கார்டுக்கு எவன்டா லோன் கொடுக்குறான்? எனக்கும் போன வாரம் ஃபோன் வந்துச்சு, கட் பண்ணிட்டேன். புகார் கொடுத்து என்ன பிரயோஜனம்? காசு போச்சே. இவ்வளோ அறியாமையாவா இருப்பீர்கள்? எல்லாருக்கும் இந்த மாதிரி கால் வராது. சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளீர்கள். இதுவரையும் இதுவரை அவர்கள் எத்தனை வழக்குகளை முடித்து வைத்தார்கள்? இது போன்ற வழக்குகள் பல ஆயிரம் உண்டு. ஒரு ரூபா கூட வராது, ஒரு ரூபா கூட கிடைக்காது. அது உண்மைதான். எவ்வளோ படித்த மனுஷராக இருந்தாலும் இப்படி வழக்கமான முட்டாள்தனமாக செய்வது வேதனை அளிக்கிறது. உங்கள் சான்றிதழ் விரை விரைவில் பெற கடவுள் உங்களுக்கு உதவுவார். என்ன சான்றிதழ்? இவன் ஃபுல்லாக வீடியோ பார்த்தானோ என்னன்னு தெரியல. எந்த ஆள்? உங்களுக்கு ஏன் உயர் நீதிமன்றத்திலிருந்து நோட்டீஸ் வருகி வருது? யோசிக்க மாட்டீர்களா? வச்சு மோதிரம் எல்லாம் போட்டு இருக்காங்க. மோதிரம்லாம் போட்டிருக்காங்க. ஏழு கழுத வயசு, மண்டையில் களிமண். நல்லா பயங்காட்டியிருக்காங்க. உடனே போலீஸுக்கு போக வேண்டியதானே? இவர் காவல்துறை மூலம் டீல் செய்திருக்கலாம். அடே, உன்னை பார்த்தா பாவமாக இல்லை, சிரிப்பு தான் வருது. இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதனா என்று எனக்கும் சிரிப்பு தான் வந்துச்சு. இப்படியுமா ஏமாறுவாங்க ஏமாற்றுவார்கள்? கொடுமை தான். இப்போ மட்டும் இவ்வளோ தெளிவாக பேசு. இப்படி கமாண்டு பாருங்கள், எவ்வளோ தெளிவாக தமிழக காவல்துறை விளக்கம் கொடுத்துள்ளது. இது போன்ற சைபர் கிரைமில் சிக்கியாதீர்கள் என்று. பின்பு ஏன் இப்படி இப்போ மட்டும் விளக்கெண்ண மாதிரி பணம் அனுப்புவது எங்கிட்ட போச்சு புத்தி? ஆசையாக பேசி தான் பார்ப்போம் என்று நம் மேலே தவறாக வைத்து கொண்டு. எனக்கு இப்போ தான் டெலிவரி ஃபெயிலியர்னு ஒன்று அணு அழுத்தினி ஃபோனை வச்சேன். அடுத்து ரெண்டை தேர்ந்தெடுக்குங்க. இவ்வளோ நேரம் தெரியாத அன்னோன் நம்பர் இவ்வளோ நேரம் பேசுனாங்கன்னு. நியரஸ்ட் ஆஃபீஸ் எங்கே வரணும்?
சரி, இப்படியே பே பேசிக்கிட்டே இருந்தேன்னா சிரிப்பு தான் வரும். பணம் ஆனால் அவருக்கு போயிடுச்சு, பணம் வராது, அவ்வளோதான். இப்படியும் நான் ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க நாட்டில், ஏமாறுறவங்க ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க.